அப்பா ஜிவா ரவி சார் ஏன்னா நிறையா இடத்துல அவர் கூட நான் அதிகமாக கான்டாக்டில் இல்லை பட் அமர் மூலமாக தான் அவர்கிட்ட பேசுவேன் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்பாரு ஸோ அவருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பிஎஃப்எக் ஷார்ட் இருக்கு ஸோ ஒன்று ஒன்று அதாவது ஒரு நார்மலாக ஒரு சின்ன ஆக்சுவலி ஒரு சின்ன படம் பார்க்கும்போது நான் ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன் என்னோட பெர்ஸ்பெக்டிவில் சொல்கிறேன் என்னென்னா ஃபஸ்ட்டு நான் மணி பிரதர்ட்ட கதை சொல்லும்போது ரெண்டு கதை சொல்லியிருந்தேன் ஒன்று ஒரு அப்பார்ட்மெண்ட்லேயே நடக்கிற மாதிரி ஒரு க்ரைம் த்ரில்லர் மாதிரி சொல்லியிருந்தேன் இன்னொன்று இந்த படத்தை தான் சொல்லியிருந்தேன் சாரி எனக்கு கொஞ்சம் நர்வஸ் படத்துக்க வேண்டாம் ஸோ சதுர் படம் சொல்லியிருந்தேன் அப்போ அவர் என்ன சொன்னார்னால் இந்த பட்ஜெட்லாம் இது பண்ண முடியாது ஸோ இது வேண்டாம் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் நடக்கிற அந்த ஸ்கிரிப்ட் நல்லாயிருக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அதை பண்ணலாம் அப்படின்னு நான் என்ன சொன்னேன் இல்லை அதை பண்ணலாம் இப்போ அப்பார்ட்மெண்ட் ஸ்கிரிப்ட் கண்டென்ட் நல்லா இருக்கு இதுவும் கண்டென்ட் இருக்கு பட் என்னன்னா என்ன தான் கண்டென்ட் இருந்தாலும் தேட்டருக்கு வரணும்னு நினைக்கிறோம் தேட்டருக்கு வரும்போது ஆடியன்ஸ் கொஞ்சம் எதிர்பார்ப்பாங்க ஏன்னா என்னோட ஃப்ரெண்டு ஒரு ஒரு கான்வர்சேஷனில் கூட பேசும்போது என்ன சொல்கிறான் நீ சின்ன படமாக இருக்கும்போது அதை ஃபோனில் பார்த்துக்கலாம் இல்லை வந்து தமிழரகஸில் அவனே சொல்கிறான் தமிழகத்தில் பார்த்துக்கலாம் நம்ம வர்றதே வீக்லி ஒரு டைம் தேட்டருக்கு அதை ஒரு கமர்ஷியலாகவும் என்டர்டைன்மெண்ட்டாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவோம் ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு பர்ஸ்பெக்டிவ் இருக்குது கண்டென்ட் இருக்கிற சமயத்தில் அட் சேம் டைம் கொஞ்சம் விஷுவலாக சம்திங் புதுசாக ஏதாவது ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க ஸோ அந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம் இது என்னோட பெர்ஸ்பெக்டிவ் எதுவும் யாராவது தப்பாடுக்கிறாங்கன்னா ஸோ அதுதான் அவர்கிட்ட நான் சொன்னேன் இந்த மாதிரி பண்ணலாம் நம்ம தேட்டருக்கு வர வைக்கிறேன்னு மட்டும் பார்த்தாது ஏதாவது சம்திங் டிஃப்ரெண்ட்டாகவும் பிரமாண்டமாக ஏதாவது பண்ணலாம் ஆனால் பட்ஜெட்டில் ஒரு பட்ஜெட் சொல்லி தானே அவர் நல்ல பட்ஜெட் கொடுத்தாரு பட் இருந்தாலும் நம்ம நினைச்சதை அதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பைலட் மாதிரி எடுத்தேன் அந்த பைலட் எடுத்து அவர்கிட்ட காட்டும்போது அவர் கான்ஃபிடண்ட் ஆகிட்டார் ஏன்னா நிறைய பேர் அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அதெல்லாம் முடியாது அவன் பாட்டுக்கு வேர்ல்டு வார்னு சொல்கிறான் கால் கடலுக்குள்ளே போறன்றான் ஃப்ளைட் சென்டர்னு சொல்கிறான் ஃப்ளைட்டு காணாமல் போகுதுன்னு சொல்கிறான் ஒரு அபாண்டன் ஹவுஸ்குள்ளே ஸ்டண்ட்டுன்னு சொல்கிறேன் இதெல்லாம் யாரும் பண்ண முடியும் அப்படின்னு எல்லோரும் அவங்ககிட்ட சொல்லும்போது அவரும் லைட்டாக டவுட்டானாலும் அந்த பைலட்டை பார்த்ததுக்கப்புறம் அவர் ரொம்ப நம்ப ஆரம்பிச்சார் அதுக்கப்புறம் நான் எடுக்கிற மேக்கிங்லாம் பார்க்கும்போது அவரே மேலிங்கலையும் பார்ப்பார் இவன் உண்மையாகவே இது எடுக்கிறாங்க கரெக்டா கரெக்டாக வருமா ஏதோ உட்காந்து காருக்குள்ள ஏதோ பண்ணிகிட்டு இருக்கானுங்க இவங்க ஏதோ பெரிய ஃபேக்ட்ரின்றான் அந்த ஃபேக்ட்ரிக்குள்ளே எப்படின்றான் அப்படின்றான் ஒன்றுமே இதை என்னை கூப்பிட்டு கேட்டார் என்னங்க நிறையா ஒரு ஒரு விதமாக சொல்கிறீங்க ஃபேக்ட்ரிக்குள்ளே ஸ்டண்ட்டு ஒரு அபான்ட் இது அதுவும் கார் சேஸிங் ரோட்லேயே பண்ண முடியாது நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரிக்குள்ளே பண்ணணுன்றீங்க எப்படி இல்லை சார் சிஜி தான் பட் உங்களுக்கு விஷுவலாக பார்க்கும்போது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட அவுட்டு காட்டும்போது தான் நம்ம நிறைய பேர் அவர்கிட்ட அதை சொல்லுவாங்க அப்பார்ட் ஃப்ரம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பிஎஃப்எக் ஷார்ட்ஸ் இருக்குது அதுக்கப்புறம் ஒரு அபாண்டன் ஹவுஸ் ஒரு ஃபேக்ட்ரிக்குள்ளே ஒரு கார் சேசிங் இருக்குது கண்டிப்பாக அது எல்லாேருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா அதுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்து அது பண்ணியிருக்கோம் அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெரிய கடலுக்கு நடுவில் ஒரு விஷயம் எடுக்கணும் அதுக்கு நாங்கள் ப்ராக்டிக்கலாக போனோம் அது எங்களால் பண்ண முடியல ஸோ அதனால் ஃபுல் ஓஷன்ஸ் எல்லாத்தையும் சிஜியாக பண்ணி அதில் ஒரு செக்டார் மாதிரி டிசைன் பண்ணி இப்போ நீங்கள் இதில் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க மரியானா ட்ரென்ச் அது எல்லாமே ஃபுல் சிஜியில் பண்ணி ஸோ அதுவும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ இந்த படத்தில் ரெண்டு காட்சேஸ் இருக்கு நான் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ரசிக்கிற மாதிரி இருக்கும் அது போக ஒரு ஃப்ளைக் கிராஷ் அந்த மாதிரி ஒரு சீனை முதல் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம் ஸோ நிறையா விஷயம் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் வந்து இந்த படத்தில் வந்து ஹிஸ்டாரிக்கல் போர்ஷன் வருது ஃபிஃப்டி அதாவது டுவெல் மினிட்ஸ் வருது இந்த டுவெல் மினிட்ஸும் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம் ஆக்சுவலி என்னென்னா பாகுபலி மாதிரிலாம் நம்மளால் பண்ண முடியாது பட் இருந்தாலும் ஒரு சின்ன டச் கொடுப்போம் தேட்டரில் ஆடியன்ஸ் வர்றாங்க அவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி அதெல்லாம் கொடுக்கணும் ஒவ்வொரு சீனையும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணோம் அதுக்கப்புறம் அவங்க மார்க் போட்டுக்கிட்டோம் ஸோ ட்ரை பண்ணலான்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஹிஸ்டாரிக்கல் போர்ஷன் ஒரு டென் டு டுவெல் மினிட்ஸ் இருக்குது அது கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நாங்கள் முடிஞ்ச அளவு நல்லா ட்ரை பண்ணியிருக்கோம் வித்தியாசமாக நிறையா விஷயம் பண்ணியிருக்கோம் விஎஃப்எக்ஸில் ஸோ நீங்கள் பார்த்துட்டு உங்கள் சப்போஸ் சொல்லும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதர்ஷ் சந்துரு ஏன்னா விஎஃப்எக்ஸ் என்னதான் பண்ணாலும் சினிமோட்டோகிராஃபரோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக வேணும் ஏன்னா லைட்டிங்கில் இருந்து ஷேடோ இந்த நிறையா விஷயங்கள் இருக்கு அது எல்லாம் ஒரு கேமராமேனும் ஒரு விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்டும் தான் அது கரெக்டாக வந்து அதோட அவுட்புட் வரும் அதுக்கு வந்து மிஸ்டர் சந்துரு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார் ஈகோ இல்லாத மனுஷன் ஏன்னா நிறையா ஷார்ட் நானே வந்து கேமரா நோடிகிட்டு இப்படிலாம் வைப்பேன் வேறு கேமராவாக வந்தால் கையை வெட்டிடுவாங்க பட் அவர் வந்து அப்படிலாம் பண்ண மாட்டார் என்ன வேணும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டு ஒன்றும் பொறுமையாக பொறுமையாக இருந்து என்னோடய விஷயம் என்னென்னு பொறுமையாக கேட்டு அதுபடி எனக்கு ஏற்ற மாதிரி எடுத்து கொடுப்பாரு அது போக அவரும் நிறையா விஷயம் ஷார்ட்ஸ் எல்லாம் நல்லா அழகாக எடுத்து கொடுப்பாரு ஏன்னா நீங்கள் பார்க்கும்போது நிறையா விஷயம் தெரிஞ்சிருக்கும் பிஎபக்ஸோட சினிமோட்டோகிராஃபிலாம் நிறைய இடத்துல ரொம்பவே நல்லா இருந்திருக்கும் ஸோ அந்த கிரெடிட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சந்துருவ தான் போய் சேரும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதர்ஷ் சந்திரசேகர் ஆதர்ஷ் வந்து இந்த படத்தில் மியூசிக் உண்மையாகவே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் அப்படி நீங்கள் பார்க்கும்போது அதை கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிப்பீங்க ஏன்னா நான் நான் கேட்குறது எல்லாமே ரொம்ப ஹை லெவலில் கேட்பேன் ஆனால் கொடுக்குறது மட்டும் தான் கொடுப்பேன் பட் இருந்தாலும் அவன் அதுக்கெல்லாம் இது பண்ணாமல் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறனோ என்னோட எக்ஸ்பெக்டேஷனை தெரிஞ்சு நான் நிறைய டைம் மாற்றிக்கிட்டே இருப்பேன் எனக்கு இது பிடிக்கல டியூன் பிடிக்கல டியூன் பிடிக்கல டியூன் பிடிக்கலன்னு சொல்லுவேன் ஆனால் ஒவ்வொரு டைம் பொறுமையாக இருந்து நான் எவ்வளோ கரெக்ஷன் சொன்னாலும் அவ்வளோ கரெக்ஷனே கேட்பான் அவங்ககிட்ட இது வரைக்கும் நான் ஒரு டூ இயர்ஸில் எவ்வளவோ கரெக்ஷன் சொல்லியிருக்கேன் எல்லாத்தையும் இருந்து பொறுமையாக அந்த படத்துக்கு நல்ல மியூசிக் கொடுத்த மிஸ்டர் ராதர் சந்திரசேகருக்கு இந்த நேரத்தில் நான் தேங்க் பண்ணிக்கிறேன் அதுக்கடுத்தபடி இந்த படம் உருவாகிறதுக்கு சத்துர் உருவாக முதல் முக்கிய காரணம் என்னோடய ப்ரொடியூசர் ராம்சந்தர் சாரி மிஸ்டர் ராம் மணிகண்டன் அவருக்கு இந்த நேரத்தில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கடுத்து இந்த படம் உருவாக ரொம்ப முக்கிய காரணம் என்னோட என்னோட என் பிரதர்னே சொல்லலாம் அமர் ரமேஷ் அவர் தான் அவரால் தான் இன்னும் இந்த படம் ஒரு படி மேலே வந்துச்சு ப்ளஸ் என்னோட கூட இருந்த ஆர்டிஸ்ட் அஜித்தும் சும்மா சொன்னார் ஹீ இஸ் அ வைப்ரண்ட் பர்சன் எப்பயுமே துரு துருன்னு அந்த ஷூட்டிங்கில் என்னன்னாலும் எப்படி சொல்கிறது அவனோட பர்ஃபார்மன்ஸ்லருந்து ஏ டு ஜெட் நல்லா பண்ணியிருப்பேன் நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அதுக்கடுத்து சார் தாமோதரன் சார் எனக்கு அந்த பேர் வந்து டக்கு வர மாட்டேங்க ரெகுலராக கூப்பிட்றதில்ல தாமோதரன் வந்து கிங் போஷன் பண்ணியிருக்கேன் அப்படி ஃபஸ்ட்டு அவரை பார்க்கும்போது நான் கிங் பண்ணுவாரா அப்படின்னு ஒரு டவுட்டில் தான் இருந்தேன் ஃபர்ஸ்ட்டு நான் பார்த்துட்டு வர சொல்லிட்டு இல்லை நீங்கள் வேண்டாம் அப்படின்ற மாதிரி நான் முடிவு பண்ணேன் பட் அந்த பையன் இருந்து இல்லை எப்படி நான் வரணும்னு சொல்லி கேட்டான் நான் சொன்னேன் இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் பாடிலாம் பில்ட் பண்ணி ஹேர்லாம் நல்லா விட்டு நீ வரணும் அப்படின்னு அவன் நான் என்ன கேட்டனோ அதே மாதிரி கேட்டப்ப இன்ன வரைக்கும் அவன் இருக்கான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்